ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் ப்ரோ கபடியில் அதிக டேக்கிள் அண்ட் ரைடிங் எடுத்த பிளேயர் யார் யாருன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
இந்த வருஷத்துக்கான ப்ரோ கபடி சீசன் டென் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ஃபைனலில் பார்த்தீங்கன்னா புனேரி பல்டனும் ஹரியானா ஸ்டீலர்ஸும் ப்ளே பண்ணாங்க. இதில் டாமினேட்டிங்காக பார்த்தீங்கன்னா புனேரி பல்டன் ப்ளே பண்ணாங்க. அவங்க இருபத்தெட்டு பாயிண்ட் எடுத்திருந்தாங்க இந்த மேட்ச்சில். ஹரியானா இருபத்தஞ்சு தான் எடுத்திருந்தாங்க. புனேரி பல்டன் மூணு பாயிண்ட் டிஃபரன்ஸில் இந்த மேட்சை வின் பண்ணியிருப்பாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ நம்ம இந்த வருஷத்துக்காக அதிக டேக்கிள் பாயிண்ட் எடுத்த பிளேயர் ஒரு அஞ்சு பேரை பார்க்கலாம். ஃபிஃப்த் பிளேஸில் இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸ் பிளேயரான மோஹித் நந்தல் தான். இவர் இருபத்தி நாலு மேட்ச்சில் எழுபது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஃபோர்த்து பிளேஸில் இருக்க பிளேயர் யாருன்னா ராகுல் சித்பால் தான். இவர் இருபத்தி மூணு மேட்ச்சில் எழுபத்தி மூணு பாயிண்ட் எடுத்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஹரியானாவோட ரைட் கார்னர் அண்ட் ரைட் கவர்ஸில் இருக்க பிளேயர்ஸு. தேர்ட் பிளேஸில் இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டபாங் டெல்லியோட யோகேஷ் தான். இவர் இருபத்தி மூணு மேட்ச்சில் எழுபத்தி நாலு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணியிருக்காரு. செகண்ட் பிளேஸில் இருக்க பிளேயர் யாருன்னா பட்னா பைரஸோட பிளேயரான கிருஷ்ணா தான். இவர் இருபத்தி நாலு மேட்ச்சில் எழுபத்தி எட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் சாம்பியன் டீமான புனேரி பல்டனில் இருக்க முகமது ரசா சானே தான். இவர் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மேட்ச்சில் தொண்ணூற்றி ஒம்பது டேக்கல் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வச்சிருக்காரு. இவர் ஈரானியன் பிளேயரும் கூட. இன்னும் ஒரு பாயிண்ட் எடுத்திருந்தாங்கன்னா ஹண்ட்ரட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா டேக்கல்லே இவர் சம்பாதிச்சிருப்பாரு. இந்த அஞ்சு பிளேயர்ஸில் உங்களுக்கு பிடிச்ச பிளேயர் யாருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்காக அதிக ரைட் பாயிண்ட் எடுத்த பிளேயர் ஒரு அஞ்சு பிளேயர் லிஸ்ட்டை பார்த்துடலாம். ஃபிஃப்த் பிளேஸில் இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸோட ஸ்டார் பிளேயரான Narender தான். இவர் இருபத்தோரு மேட்ச்சில் நூற்றி எண்பத்தாறு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காரு. ஃபோர்த் பிளேஸில் இருக்க பிளேயர் யாருன்னா பெங்கால் வாரியர்ஸோட மணிந்தர் சிங் தான். இவர் இருபத்தோரு மேட்ச்சில் நூற்றி தொண்ணூற்றி ஏழு பாயிண்ட் எடுத்திருக்காரு. தேர்ட் பிளேஸில் இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச பவன் ஷெராவத் தான். தெலுங்கு டைட்டன்ஸில் இருந்தார். இவர் இருபத்தோரு மேட்ச்சில் இரநூத்தி ரெண்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணியிருக்காரு. செகண்ட் பிளேஸில் ஜெய்ப்பூர் பிளேயரான Arjun ஜெஸ்வால் தான் இருக்கார். இவர் இருபத்தி மூணு மேட்ச்சில் இரநூத்தி எழுபத்தி ஆறு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்க பிளேயர் யாருன்னா டபங் டெல்லியோட அஷும் மாலிக் தான். இவர் இருபத்தி மூணு மேட்ச்சில் இரநூத்தி எழுபத்தி ஆறு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காரு. இந்த அஞ்சு பிளேயர்ஸில் உங்களுக்கு பிடிச்ச பிளேயர் யாருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இது போன்ற கபடி அப்டேட் வேணா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். பாய் பாய்.